Hi guys, welcome to Krithishtravel. இன்றைக்கி காங்கேயநல்லூரில் இருக்கிற வரதராஜ பெருமாள் கோயிலில் தான் இருக்கிறோம். பிரம்மோற்சவம் நடந்துனுக்குதுல அன்னைக்கு அதனுடைய 7வது நாள். இன்றைக்கி முக்கியமான நாள் திருத்தேர் உற்சவம். இன்றைக்கி காலையில் ஆரம்பித்து நைட்டு வரைக்கும் நடைபெற போகுது உற்சவம். தேர் வந்து அழகான ஒரு தேரில் சுவாமி எழுந்தருளி வீதி உலா வரப்போகிறாரு. ஸோ அதுக்கான காலையில் புறப்பாடு 7 மணியிலேருந்து ஒரு 9:30 வரைக்கும், 9:30 மணி வரைக்கும் நடைபெறுது. கொஞ்சம் அளவுக்கு தேர் பூஜைலாம் பண்ணி சாமியெல்லாம் ஏற்றி எல்லா புறப்பாடும் செஞ்சு போகிறதுக்கு தயாராகினுக்கிறாரு. ஸோ அதுக்கான இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்கள் Krithishtravel. வாங்க போய் பெருமாளை தேரில் அமர்ந்திருக்கிற பெருமாளை தரிசனம் பண்ணலாம். வாங்க போகலாம். சாமி அழகாக ரெடி ஆகிட்டார் உற்சவமூர்த்தி. இன்னைக்கு பெருமாள் வந்து தேருக்கு போகிறதுக்கு அவ்வளோ அருமையாக அம்பாளங்களோட அருமையாக ரெடி ஆகிட்டார். அலங்காரத்தில் செம்ம அழகான ஒரு அலங்காரத்தை என் கண்ணே இதை பட்டுரும் போல் இருக்குது. அவ்வளோ ஒரு அருமையாக அழகாக பெருமாள் ரெடி ஆகிட்டார். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம விஷ்ணு பகவான் பெருமாளினுடைய அவதாரத்தில் அவ்வளோ அருமையான ஒரு சாமியை நம்ம அலங்காரத்தில் பார்த்துன்னு இருக்கிறோம். வந்து நேராக பார்க்க முடியாதவங்க நம்ம வீடியோ மூலிமா பார்த்து தெரிஞ்சுக்குங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கின்னு பாருங்கள். ஸோ நண்பர்களெல்லாம் ஷேர் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எப்போ சப்ஸ்கிரைப் பண்ணின்னு பார்ப்பீங்கன்னு தெரியும். வாங்க போகலாம் வீடியோக்குள்ள பெருமாளை தரிசனம் பண்ணுறதுக்கு வாங்க போகலாம். காலையில் சாமி கிளம்புனதுலேருந்து தேரில் ஏறி தேர் வீதி உலா வர்ற வரைக்கும் நம்ம வீடியோ பதிவில் இருக்க போகிறோம். அதனால் முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோக்குள்ளே தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ மொத்தம் முழு பதிவும் 10 நாள் உற்சவம் போடுவோம்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வீடியோ பதிவு பண்ணிக்கினுக்கிறோம். அதனால் அழகாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, பாருங்கள். நம்ம கண்டிப்பாக பெருமாளினுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கும். வாங்க போகலாம். அம்பாள் பார்த்தீங்களா, ஒரு அருமையான அவங்களுடைய அலங்காரத்துக்கெல்லாம் சொல்லவே முடியல. பெருமாள்னா அழகுல. ஸோ அதே போல் அழகாக பெருமாள் இவ்வளோ அருமையாக தயாராகிட்டார். காண கிடைக்காத ஒரு அரிய காட்சியில் நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும். வீட்டில் இருந்து நம்ம பெருமாளை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஸோ என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன பதிவுகள். ஸோ அருமையாக அழகாக முடிஞ்ச அளவுக்கு எடுத்து போட்டாச்சு. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அழகாக ரெடி ஆகிட்டார்ல. அவ்வளோ அருமையாக என் கண்ணு பட்டுடும் போல இருக்குது. டிஷ்டி சுற்றி போட சொல்லணும்னால பெருமாளுக்கு கோவிந்தா கோவிந்தா, ஓம் நமோ நாராயண.
ஸோ ஒரு அருமையான ஒரு இதுவில் காலை பொழுதில் பெருமாள் தயாராகிட்டார். நம்ம இப்போது அதே மாதிரி கல்யாண உற்சவம்லாம் நடந்துக்கல முழு வீடியோலாம் பதிவில் போட்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் போயிட்டு பாருங்கள், நம்ம சேனலில் எல்லாமே பதிவில் இருக்குது, முழுசாக என்ன நடந்திருக்குன்ட்டு. அதே போல் இப்போவும் நம்ம பார்த்துன்னு இருக்கிறது வந்து பெருமாளை தான். ஸோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரெடி ஆகிடுவார். அப்புறம் என்ன பாருங்கள், பெருமாளுடைய பாதம் அவ்வளோ அருமையாக செம்ம அழகாக அலங்காரம் பண்ணி முடிச்சிருக்காங்கல்ல. ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப என்ன சொல்லுவாங்க, அப்படியே சொல்ல வார்த்தைகளே இல்லை, அந்த அளவுக்கு ஒரு அழகான பெருமாள். பெருமாள்னு சொன்னால் அழகு தான். அப்படி இருக்க சொல்ல கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பார்ல. ஸோ பார்த்தீங்கன்னா பதிவு செம்ம அழகாக இருக்கார். அந்த அளவுக்கு ஒரு பூ அலங்காரம், அவருடைய கையில் இருக்கிற சங்கு சக்கரம் எல்லாமே அவ்வளோ அருமையான ஒரு இது. ஸோ ஆல்மோஸ்ட் முடிச்சாச்சு. நம்ம இப்போது யாகசாலைக்கு போக போகிறோம். இப்போ யாகசாலையிலேருந்து கலசம் எடுத்துகிட்டு போய் தேர் மேலே சிறப்பு போகிற சாத்த போகிறாங்க. அதுக்கான இது ஆயிடுச்சு. வாங்க நம்ம போகலாம். இதுக்குள்ள இப்போ நீங்கள் பார்த்துன்னு தேருக்கு மேலே கலசம் சுற்றி யாகசாலையிலேருந்து எடுத்துகிட்டு வந்து கலசம் மேலே ஏற்றிட்டு அதுக்கப்புறமா கீழே பூஜை எல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா சாமி புறப்பாடு உள்ளே வர்றதுக்கு தயாராவார். அதான் நம்ம பார்த்துருக்குறோம்.
இப்போ சுவாமி சுத்திக்கின்னு வந்து தேர் மேலே ஏறுறதுக்கு தயாராகிட்டாரு. சிறப்பு பூஜை எல்லாம் பண்ணிட்டு அப்புறமா சாமி வந்து தேர் மேலே ஏறுவாரு. அதான் நம்ம பார்த்துட்டு வாங்க போகலாம் வீடியோவில். சாமி உள்ள வச்சுட்டு பிறகு எல்லாம் பார்த்துட்டு சுற்றி நல்லா டைட்டாக கயிறெல்லாம் கட்டிட்டு, தேருன்றதுனால ஆசையக்கூடாதுன்றதுக்கு சாமியெல்லாம் கயிறெல்லாம் கட்டிட்டு தேருக்கு உண்டான அலங்காரம் எல்லாம் முடிச்சுட்டு பிறகு பூஜை ஆரம்பிச்சுட்டு தேர் கிளம்புறதுக்கு தயார். காலையில் ஒரு 8:30 மணிக்கு கிளம்பி 9:30 மணிக்குள்ள கொஞ்சம் தொலைவு பெருமாள் கோயில் தாண்டி போய் நின்றுடும். அதுக்கப்புறம் சாயந்தரமா 5:30 மணிக்கு மேலே சாமி கிளம்பி திருப்பவும் அவருடைய நிலைக்கு கோயிலுக்கு திரும்பி வரும். ஸோ இந்த மாதிரி இதுல பார்த்தீங்கன்னா மாட வீதி, நம்ம கோயிலில் ஊரே தான் மாட வீதியாக இருக்க போகுது. அதெல்லாம் என்ன பண்ண போறோம்னா வேளாறு தெரு வழியாக போயிட்டு சிவன் கோயில் வழியாக போயிட்டு அந்த பக்கம் சுற்றிக்கின்னு முருகன் கோயில் வழியாக திரு பிராமணர் தெரு வழியாக வந்து திரும்பவும் பெருமாளுக்கு வந்து அவருடைய கோயிலுக்கே வந்து சேருவார். ஸோ இதுதானே இன்னைக்கு இது உற்சவம் சுற்றி வரப்போகுது தேர். அதனால வாங்க வந்து வடம் பிடித்து சாமி அருளை பெறுங்க. வாங்க வீடியோக்கள் போகலாம், மீண்டும் கண்டினியூ பண்ணலாம்.
சாமி பூஜைலாம் முடிஞ்சிச்சு. இப்போ சாமிக்கு கிளம்புறதுக்கு தயார். முக்கியமான ஆளுங்களுக்கெல்லாம் மரியாதை செலுத்துகிற இது வந்து பொருட்கள்லாம் கொடுத்து எல்லாம் முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிஞ்ச பேருக்கு சாமி கிளம்புறதுக்கு தயாரான நிலையில இருக்காரு. இப்போ வாங்க, சாமி கிளம்புறதுக்கு தயார், போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பெருமாள் தேரில் ஏறியாச்சு. இப்போ கிளம்புறதுக்கு தயாராகிட்டாரு. வாங்க போகலாம், தேரை வடம் பிடித்து இழுக்கலாம். கோவிந்தா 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 கோவிந்தா. சாமி வந்து கொஞ்சம் தொலைவு வந்து கோயிலுக்கு இந்தாண்ட சைடில் வந்து இப்போ நின்னுயாச்சு. ஸோ சாயந்தரத்துக்கு மேலே சாமி வந்து புறப்பாடு வீதி உலா சாயந்தரத்துக்கு மேலே 5:30 மணிக்கு மேலே ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ அப்படியே கோயில் சுற்றிக்கின்னு கடைசியாக வரப்போகுது. ஸோ சாமியினுடைய நிலை முதல் பகுதி வந்து முடிஞ்சிச்சு. ரெண்டாவது பகுதி சாயந்தரத்தில் இருக்கும்போது நைட்டு ஜோடி போட செம்மையாக அழகாக தயாராகிடுவார் பெருமாள். ஸோ கண்டிப்பாக எல்லாருக்கும் நேரம் கட்டுச்சுன்னா வந்து கண்டிப்பாக பாருங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம வீடியோ மூலிமா திருத்தேரினுடைய பவனியை இதுவை நம்ம பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கோவிந்தா கோவிந்தா. அப்படியே எல்லாம் முடிச்சுட்டு பிறகு சாயந்தரம் ஆயிடுச்சு. இப்போது சாயந்தரம் 5:30 மணிக்கு ஆரம்பித்து இரவு வரைக்கும் நிகழ்ச்சி நடந்துன்னு. இப்போ நம்ம மாலை நேரத்தில் பார்த்து கொண்டு இருக்கிறோம் சாமி உற்சவம். ஆல்மோஸ்ட் ஒரு தெரு முடிச்சுட்டு ரெண்டாவது தெரு வேளாளர் தெருவில் இருக்குது. அப்புறம் சிவன் கோயிலுக்கு போயிட்டு முருகர் கோவில் வழியாக போயிட்டு பெருமாள் கோயிலை போயிடும் தேர். ஸோ இதை தான் நம்ம இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறோம். சாயந்தரமாக இருக்கிற தேர் திருவிழா பார்த்தீங்கன்னா மொத்த பேரை வந்து வடம் முடிச்சுட்டு ஏற்றுனுக்கிறாங்க. தீபார்த்தனை நடந்துனுக்குது, சாமி இது நடந்துனுக்குது. அப்படியே நிதானமாக தேர் அசைஞ்சு ஆடிக்கின்னு நம்ம பெருமாள் போய் கொண்டு இருக்கிறார். ஸோ இவ்வளோதாங்க, அப்படியே வந்துக்கிட்டே இருக்கிறோம். ஸோ இவ்வளோதாங்க நம்ம திருவிழா சிறப்பாக தேர் திருவிழா நடந்து கொண்டு இருக்கிறது. முழு தேர். இப்போ நம்ம ஈஸ்வரன் கோவில் டர்னிங்கில் இருக்கிறோம். ஈஸ்வரன் கோவிலில் டர்னிங்கில் திரும்பிடுச்சு தேர் திரும்பும்போது. அதை தான் நம்ம இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறோம். இப்போ அப்படியே சாமி திரும்பி ஈஸ்வரன் கோவில் தெருவு போயிட்டு பெருமாள் கோவில் தெரு முருகர் கோவிலை ரீச் ஆக போகுது. அவ்வளோதாங்க. யார் யார் வந்துக்கிறீங்க கோவிலில் தேர் வடம் பிடிச்சிங்கன்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், லைக் பண்ணிங்க. வராதவங்கெல்லாம் நம்ம வீடியோவில் பெருமாளை தரிசனம் பண்ணுங்கள். திருவிழா எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கினே பாருங்கள். ஸோ திருவிழா நடந்து கொண்டே இருக்கிறது. அடுத்து வந்து செல்லியம்மா கோவில் திருவிழாக்காக காத்து இருங்க. அடுத்து வந்து செல்லியம்மா கோவில் திருவிழாவுக்கு போட வேண்டியது இருக்கும். ஓகே, அவ்வளோதாங்க. கோவிந்தா கோவிந்தா. ஈஸ்வரன் கோயிலாண்ட வந்து நின்னாச்சு தேரடி. பார்த்தீங்களா, இதுதான் ஈஸ்வரன் கோயிலினுடைய பகுதி. ஸோ அடுத்து வந்து முருகர் கோவில் திருப்பத்தில் இருக்கிறோம். இப்போ நேர் ரோட்டில் நம்ம பெருமாள் கோயிலுக்கு போய்விடுவார். ஸோ தேர் திரும்புறதுக்கான கடைசி இதோட இருக்குது. அதுக்கப்புறம் என்ன, சாமி முடிச்சுட்டு சாமி கீழே இறக்கி சிறப்பாக தேர் முடிய போகுது. திருவிழாவினுடைய கடைசி நேரத்தில் இருக்கிறோம். இப்போ பார்த்துன்னு 7ஆம் நாள் உற்சவம் தான் பார்த்துன்னுக்குறோம். தேர் திருவிழா தான் பார்த்துன்னுக்குறோம். பெருமாள் கோயிலில் 10 நாள் திருவிழாவில் இப்போ நம்ம 7வது நாள் வந்தாச்சு. இன்னும் 3 நாள் மட்டுமே பாக்கி இருக்குது. ஸோ அதையும் நம்ம பதிவில் போடுவோம். இவ்வளோதாங்க, வேற என்ன. ஸோ 10 நாள் உற்சவம் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். பார்க்காதவங்க முதல் நாள் உற்சவத்துலேருந்து பாருங்கள். மொத்த இதுவும் நம்ம வீடியோவில் நம்ம சேனலில் பதிவு பண்ணியிருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணின்னு பாருங்கள். Krithishtravelக்கு ஆதரவு கொடுங்க.
நம்ம ஊரில் நடக்கிற திருவிழாவை எப்படி கவர் பண்ணிக்கிறேன்ட்டு யாராவது கமெண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா எப்படி ஓரளவுக்கு எடுத்துருக்கேன்னா அப்படின்றத எனக்கு நானும் தெரிஞ்சுக்குவேன். ஏன்னா நான் எடுக்கிற வீடியோ எனக்கு பிடிச்சிருக்கும், மற்றவங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குன்றது எனக்கு தெரியாதல்ல. ஓகே, இவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்புறம் கோவிந்தா கோவிந்தா. ஸோ திரும்புறதுக்கான இது பார்த்தீங்கன்னா வயரெல்லாம் இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு தேர் திரும்பின்னு இருக்குல்ல. ஆல்மோஸ்ட்டு அங்கே பாருங்க, கிட்டி ரெண்டு பக்கம் கிட்டி போட்டு சாமி வாடை பிடிச்சி தேர் திருப்பி எடுத்துன்னு போகிறதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? ஸோ பார்க்குறவங்களுக்கு சாதாரணமாக தெரியும். ஒரு பெரிய தேர், இந்த சின்ன தேருக்கே எவ்வளோன்னா நம்ம ஈஸ்வரன் கோயில் பெரிய தேருக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குது தெரியுமா? ஸோ அவ்வளவும் இதுதான். இருந்தாலும் அழகான ஒரு இது போல் பதிவில் தேர் அழகாக திரும்பி நம்ம உற்சவத்தில் இருக்கும். பெருமாள் பாருங்கள், அழகாக ஸோ ஜோடி போட அழகாக நம்மளுக்கு காட்சி அளித்து கொண்டே இருக்கிறார். ஸோ இவ்வளோதான். கடைசியாக இங்கே வந்து வந்து சாமிக்கு ஓய்வு கொடுத்து கொஞ்ச நேரம் அந்த சாமியெல்லாம் சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறமா கண்டினியூ பண்ண போகிறாங்க. மீதி பதிவு கண்டினியூ ஆக போகுது.
கடைசியாக பெருமாள் கோயிலுக்கு எதிர்க்க வந்தாச்சு தேர். ஸோ நிகழ்ச்சி முடியறதுக்கான கடைசி நேரத்தில் இருக்கிறோம். கோவிந்தா கோவிந்தா. ஸோ கடைசி நேரத்தில் இப்போ முடிச்சிருவோம் இன்னும் கொஞ்ச நேரத்தில். ஸோ இதுதான் கடைசி தெரு. இப்போ பெருமாள் அப்படியே நீங்கள் போய் வந்த மாட வீதி தெரியல, ஊரே மாட வீதியாக தான் சுற்றிக்கிட்டு வந்திருக்கோம். ஸோ ஒரு அருமையான எல்லா சாமியும் சுற்றி வரக்கூடிய 3 சாமிகளும், சிவனு, முருகர், பெருமாள், செல்லியம்மா, கங்கை அம்மா எல்லாரும் சுற்றி வரக்கூடிய மாட தெரு இதுதான். எங்கள் ஊரே மாட வீதியாக தான் இருக்கும். ஸோ இவ்வளோதாங்க பதிவு. ஸோ பெருமாள் கோயிலுடைய 7வது நாள் திருவிழானுடைய தேர் திருவிழானுடைய நிறைவுக்கு வந்தாச்சு. கடைசியாக முடிக்க போகிறோம். ஸோ முடிச்சுட்டு சாமியை கீழே இறக்கி எடுத்துன்னு போயிட்டு அவருடைய இடத்துல வச்சுட்டு ஊஞ்சலாக தாளாட்டிட்டு முடிக்கிறதுக்கான நேரம் வந்தாச்சு. கடைசி இதுல இருக்கிறோம்.
கடைசியாக நிலைக்கு வர்றதுக்கு தேர் தயாராகி விட்டது. ஸோ இப்போதாங்க கடைசியாக பெருமாள் கோவிலுக்கு எதிர்க்க தேர் வர ஆரம்பிச்சாச்சு. முடிய போகுது. கோவிந்தா கோவிந்தா, ஓம் நமோ நாராயணாய. ஸோ ஆல்மோஸ்ட் முடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபைனலில் இருக்காங்க. கோவிந்தா கோவிந்தா, கோவிந்தா கோவிந்தா, கோவிந்தா கோவிந்தா, ஹரஹர மகாதேவம், கோவிந்தா கோவிந்தா. முடிய போகுது, முடிய போகுது, முடிச்சாச்சே.
இறுதியாக திருவிழா முடிந்து சாமியை கொண்டு வந்து சேர்த்தாச்சு அவருடைய கோயிலுக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.